தடி ஸ்கைப்பால் மகளே, இந்தா இங்கே வரு இங்கே வரு, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. சரி சரி சும்மா ராவுரா, இந்தா இந்த என் கையை பாரு, இந்த இந்த இங்கே பாரு. ஏன் ஆத்தை தின்ன அப்படி உனக்கு இதுதான் கொடுக்க வந்தேன்னா உன்னை அடிக்க வர போகிறேன். ட்ரைனிங் எடுக்கிறேன், அப்படி கிட்ட வந்தால் உணவை கொடுத்து கொடுத்து பழகுவேன், பரவாயில்ல, என்கிட்ட தேடி பழகு. ஹலோ நண்பா, என்ன வயிறம் வால்யூம் கம்மியாக இருக்குங்களா? அது ஒன்றும் இல்லை, விக்ஸ் மாத்திரை போடுங்க, கிச்சு கிச்ச மூட்டுங்க, இல்லை தொண்டை கரப்பு லைட்டாக பிடிச்சி கிச்சு பனிக்கினால. சரி நண்பா, ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஏற்கனவே நம்ம ஆரம்பித்த சொல்ல போயிட்டாங்க, இந்நேரம் அந்த அந்த மரத்துக்கு போயிருப்பாங்க. சரி வாங்க ஆரம்பிப்போம். ஸ்கைப்பால் எங்கே நின்றா ஒன்றும் ஆகாது. வா மைக் செட் மாயக்கா, கிளம்பு கிளம்பு கிளம்பு. அவன் போயிட்டாங்க அந்த மரத்துக்கு. இது யார்? டோக்கியோவா? டோக்கியோ, ஏ டோக்கியோ போம்மா, மேய்கிறீங்களா? ஏ யாத்த நில்றி, போட்டா போஸ் கொடுத்து இப்படி என்னை ஆளை விட்றா. இப்போ வேற போ பார்த்தாலும் ஃபோன் எடுத்து கொடுத்துட்டு டோக்கியோ டோக்கியோ டோக்கியோ. இந்த வேணுமா, நெத்து வேணுமா? அந்த அவனை தரேன் பாரு. முத்தலகே உனக்கு எட்டலையா? எங்கே அவங்க விட போகிறாங்க, இவங்களே சண்டை போடாமல் சாப்பிடுங்கடா. உனக்கு எட்ட மாட்டேங்குதா? அந்த குள்ளே கிட்ட வா, நானும் இதுக்கு மேலே வளைக்க முடியாது குப்பை, அவ்வளோதான் இருக்கு. உனக்கு பிடிக்க வேண்டாம் கொடுக்குறேன். ஒரு சண்டையா பாரு. ஆத்தி நம்ம முத்தலை விட்டுறாங்க. ஏ ஆத்தே நேற்று மழையை முளைச்ச காலா. ஏ இந்த உனக்கு பாதி அவளுக்கு கொடுப்போமா? இரு உனக்கு வரேன் கொடுக்க, எடுத்து வரேன். பயவுள்ள இப்படி முட்டு முட்டுறா பயவுள்ள. இந்தா இந்த இந்தா இங்கே வர்றி. ம் கே கையை பாரு. ஆ அப்படி திண்டு பழகு, பரவாயில்ல திண்டு பழகு. என்னடா அம்மா வர காணமா? இவன் அம்மா தேடுறதுலே வேலை இருக்கேன். காலையிலேருந்து கத்த ஆரம்பிச்சு சாயந்தரம் வீட்டுக்கு போகிறது கத்திக்கிட்டு இருக்கேன். அம்மா எங்கள் அம்மா பார்த்தீங்களா? எங்கனாவது இருப்பா, வெள்ளையாக நீளமாக இருப்பா, அவள் பேர் எலி. எங்கள் அம்மா பார்த்தீங்களானே தேர் ஒவ்வொருத்தனா ஊத்து ஊத்து பார்க்குறேன் பாரு. நம்ம முத்தலக என்ன முத்தலக ஒன்று எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுறாங்க, வரவும் போகிறவிலா அடிக்கிறான். இப்போ நம்ம முத்தலக நீ டெவலப் ஆகி பெரிய ஆளாகி நீ பதிலுக்கு முட்டி பழகுற. ஏ ஜப்பானு டோக்கியோ நீங்கள் என்ன சேர்ந்துட்டீங்களா? பனை மரத்தை கூட சேர்ந்துட்டீங்களா? எக்கு போடுறதில்ல ரெடியாக நின்றுருக்கா. நான் நிற்கிறதுனால தான் இல்லாட்டி இந்த நேரம் ஏறி எக்கு போட்டிருப்பா. மூணு பேர் அப்படி ரெடியாக நிற்கிறாங்க. டைனஸே நீ உடனே செத்துட்டேங்களா? இன்னும் வரணும். மிஸ்டர் தென்னாப்பட்டு வரல, ஸ்கைபால் வரல, பெரிய குரூப் எல்லாம் வரல. நீங்கள் நில்லுங்க, வரட்டும் அவங்க. வாரு அப்படியே மஞ்சள் மரத்தை கிறுக்காக்குறியான். என்ன தலை அரிக்குது போல் அப்படியே விட்டு அப்படியே வேணும். அவனும் ஒன்றுக்கு ஒன்று முட்டுவாங்க, கொம்பு ஒடிச்சிருவாங்க போல. ஏற்கனவே சண்டை போட்டு இந்த அவங்க அவன் கொம்பை ஓடிக்க தெரிஞ்சான். சண்டை போட்டு கொம்பு ஓடிக்கிறதுலே இருக்கீங்க மிஸ்டர் கொம்பன். வா கிளம்போ. முடியா புள்ளியமானே பழுகுனே என்ன பண்ணுற? வா புரிய புரிய வாங்க போ. ஓ போயிட்டு அங்கிட்ட ரவுண்டு போயிட்டு வெயிலுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு வந்தாத்த கொஞ்ச நேரம் வெயில் தாங்குவீங்க. நேற்று நம்ம கேப்டன் ஸ்கைப்பாலே இதாயிட்டா. வாடா நம்ம டைனோஸ் மகனே, டைனோஸ் மகனே கேமராக்கு வந்து முத்தம் கொடுக்காம வந்து ஆ அதான் நல்லா புள்ள கேமராக்கு முத்தம் கொடு. வாடா இதாண்டா உங்கள் யார் உங்க மாமே வேணும், தாய் மாமே. அண்டே விடு விடு விடு, கருவாச்சி எல்லாம் நம்ம ஆளு, நீ வாடுக்கு சண்டையை வன்முறை கையில் எடுக்காத. நான் கருவாச்சி எதுக்கு நண்டு கூட வம்புழுக்கிற? விடு வர்றா. கருவாச்சி இருக்கிற ஆள் வம்புழுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே ஒருத்தி தூங்கிக்கிட்டே வர்றா, தூக்கத்திலே யோசிக்கிறா, எதுக்கு நம்ம பிறந்தோம், எதுக்கு நம்ம வளர்ந்தோம், செத்தா எங்கே போவோம், ஏன் பூமி மட்டும் சுற்றுது, நிலா சுத்த மாட்டேங்குது, இதெல்லாம் யோசித்துக்கிட்டே வருவா. ஓவர் திங்கிங் உடம்புக்கு ஆகாது கிரட்டை சொல்லி தூக்கத்திலே வர்றா. வா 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 வாடா. ஏ பேட்டு பேட்மேன் நீ வா, கேமராக்கு மொத்தம் கூட. ஆ அதான் நல்ல வாடா வாடா. உங்கள் அம்மா கண்டுபிடிச்சடா. அத்தை கூப்பிடா போடா, அத்தே போடா, உங்கள் ஒரு வழியா உங்கள் அம்மா கண்டுபிடிச்சடா, போடா போடா. பைலட் பாப்பி நீ எதுக்கு அங்கே போறா? இங்கிட்டு வர வேண்டியதானே? எல்லாம் இந்த பக்கம் போய்க்கிருக்காங்க, நீ மட்டும் ஏன் தனியாக போய்க்கிருக்க? அந்த பக்கம் ஒன்றும் கிடையாது, திரும்ப இங்கிட்டு திரும்ப. ஏ அத்தை அத்தை எப்படி கூடி இங்கிட்டு திரும்ப. இதான் மெயின் பாதை, அந்த பாதையில் போகக்கூடாது. அம்மா பாண்டி தண்ணியை கம்மியாக குடியான்னு கேட்குறியா? சொன்னால் கேட்குறியா? தண்ணியை தண்ணியாக அதிகமாக குடிச்சு புரியா? வேமா ஓடு. இப்படியே கொஞ்சம் நேரம் நில்லுங்க, நல்லா சில்லு சில்லுன்னு காற்றடிக்குது, நல்லா நிழலு. அப்படியே வந்ததுக்கு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மேய்வோம். என்ன நான் நெத்தெல்லாம் இல்லைடா, நெத்த நெத்த பார்க்குறாங்க எல்லாம் எதிர்பார்க்குறேன். கொஞ்சம் நல்லா இல்லைங்க, நல்லா காற்றடிக்குதுங்க. முத்தழகு எல்லாம் போயிருக்காங்க, நீ உள்ளே போய் ரெண்டு நெத்த திண்டத்தே வகு நிறையும். சும்மா என்னை பார்த்துக்கிட்டே இருக்காத, போ உள்ளே போ. போயிருந்தா போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. கிரேஷி உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உள்ளே இறங்காதன்றதுக்குள்ளே தான் வந்தோடனே இறங்கிடுறா. இதில் மேஞ்சா பத்தாதா நீ? ஏதாவது சம்பவம் பண்ணாமல் இருக்க மாட்டேன். உம்மிச்சி ரசிகர் மன்றம் உள்ளே நெத்து இது இல்லை உலங்க, நெத்து குறைஞ்சிச்சு. காற்றடிச்சா தான் விழுகும். நெத்து மரத்தில் நிறையா இருக்குது, இருந்தாலும் காற்றடிக்க ஏதோ ஒன்று ஒன்று பெருக்கிட்டு வராங்க. போதும், நீங்கள் டெய்லி நெத்து தின்றாங்க. இன்றைக்கி ஒரு நாள் திங்காமல் இருந்தால் பயவலைக்கு பசியாக தீரா போகுது. இவங்களுக்கு நல்லா மேய்ச்செல்லாம் கிடக்குங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு கார் இருக்கும், வீடு காடு இங்கே ஒரு கார் இருக்கும். இது ஃபுல்லாமே ஒரு ஃபார்மிங்க இது வரைக்கும் இருக்கும். சுற்றி கேட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் க்ளோஸ்லேயே இருந்துச்சுங்க. ஃபார்மிங்னா என்ன ஃபார்மிங்னா goat ஃபார்மிங் கிடையாது, அதாவது ஆட்டு பண்ணை கிடையாது, மாட்டு பண்ணை கிடையாது. அது மக்க வைக்கணும் தான் முடிவு பண்ணாங்க. அது நல்லா ஒரு ஐடி வேலை பார்த்தவங்கள மாதம் எத்தனையோ லட்சம்டாங்க, ரெண்டரை லட்சம் மேலே சேலரின்றாங்க. சுற்றி வேலியெலாம் போட்டிருந்தாங்க. அது ஃபுல்லாக கடைசியில் நர்சரி கார்டன் மாதிரி, அது செடி கண்டுகள் எல்லா செடியும் மர வகை எல்லாம் போய் யார் தேவைப்படுறவங்க அப்படியே ஆர்டர் போட்டு வாங்குற மாதிரி அப்படி இருந்துச்சு. ஒரு லாஸ் ஆகி தண்ணி இல்லாதனால பஞ்சமானால லாஸ் ஆகி அப்புறம் க்ளோஸ் பண்ணி போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் ரீ ஓப்பன் பண்ணுறாங்க போல். அதனால தான் அந்த அங்கே ரெண்டு மூணு நாள் வேலை நடக்குது. நிறைய பேர் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை தான் நிறைய பேர் யூடியூப்லேயே பார்த்துருப்பேன். நீங்களே வகை வகையாக தமிழில் வந்திருக்கும். நிறைய பேர் வர்றாங்க. ஏன் நம்ம ஊருக்கு வந்து அங்கிட்டு ஒரு இன்னொரு ஊர் இருக்குது பக்கத்து ஊரில், அங்கிட்டு எடுத்திங்கன்னா செட்டு மட்டும் அவர் பரல் போடாமல் பரல் அப்படி சிமெண்ட்டில் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு செட்டு மட்டும் ஓப்பனாக சொல்கிறீங்க ஒம்பது பத்து லட்சம் செலவாயிருக்குங்க. அப்புறம் அந்த இடம் ஒரு ஒரு ஏக்கரு அப்படியே டபுள் செட்டு போட்டாங்க. அங்கிட்டு அவர்கிட்ட எந்த சொந்த நிலம் இல்லை, நல்லா பக்கத்தில் இருக்க லீஸ்க்கு எடுத்து அதில் வேலி மசாலு அதாவது அப்புறம் இந்த கு நேப்பியர் வகை எல்லாத்தையும் போட்டு மாட்டுப்பொனி ஆட்டுப்பொனி ஒன்றா சேர்த்து வச்சார். கடைசியில் ஹெவி லாஸ் ஆகிட்டார். மாதம் ஒரு லட்சம் சேலரி வாங்கினார் ஐடி ஃபீல்டில். லாஸ் ஆகிட்டு திருப்பி மூட்டை முடிச்ச கட்டி ஊருக்கே போயிட்டார். அதே போல் இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணாங்கன்னா, அதை வந்து அவங்க கப்புள்ஸ் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஐடி ஃபீல்டில் இருந்தவங்க. சரி வந்து இங்கே ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையும் சேர்த்து ஒன்றா ஆரம்பித்தாங்க. இவங்க என்ன செஞ்ச மிஸ்டேக்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யலை. அதாவது ஆட்டுக்கு புல் அறுக்கிறதுக்குன்னு ஒரு அஞ்சு பேரை போட்டுருது, மாட்டுக்கு சாணி அள்ளுற தனி, மாட்டுக்கு புல் அறுக்க தனி, அப்படி தனித்தனியாக ஆள் வேலை கூலி போட, அது போக அவங்க குத்த அந்த இந்த வேலி மசாலு சிஞ்சுவா புல் இதெல்லாம் போட்டதெல்லாம் பக்கத்து வேறவங்க எல்லாம் அது லீஸுக்கு எடுத்தது. அது என்ன தெரிஞ்சு அதிகமாக லீஸுக்கு எடுத்துருக்கணும், ரொம்ப வருஷத்துக்கு எடுத்துருக்கணும், இல்லாட்டி காசு கம்மியாக எடுத்துக்கணும். அதிகமாக எடுத்துட்டாங்க. அதனால் ரொம்ப லாஸுங்க. ஆனால் சரியான பெரிய பண்ணைங்க, நிறைய ஆடு முட்டு மாடு இருந்துச்சு. அப்போ நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஏகப்பட்டது ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் கிட்ட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, திருப்பி ஐடி ஃபீல்டுக்கு போயிட்டாங்க. நிறையா பேர் இப்போ ஐடி ஃபீல்டுலேருந்து வர்றாங்க. சில பேர் ஒழுங்காக அந்த ரசாயனம் பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே போடாமல் விவசாயம் சூப்பராக பண்ணுறாங்க. சில பேர் அதை எப்படியோ கோட்டை விட்டுறாங்க. சில பேர் கரெக்டாக பண்ணால் ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யணுங்க. அது எனக்கு தெரிஞ்சாதாங்க, இறங்கி வேலை செய்யாட்டி ரொம்ப லாஸுங்க. பத்து லட்சம் எங்கெங்கே இருக்குது வாழ்க்கையில்? பத்து லட்சம் நம்மளால் பார்க்க முடியுமா? அதனால் நான் கடைசியில் சொல்ல வந்த மக்களை என்ன விஷயம்னா, எனக்கு தெரிஞ்சு அதிகமாக காசு போட்டு எந்த தொழிலையும் இறங்காதீங்க.
அப்படி இறங்கணும்னு நல்லா அனுபவப்பட்டு இறங்கிருக்கேன். இல்லாட்டினா சும்மா சின்னதுலேருந்து ஆரம்பித்து போயிருங்க. அதனால் தேவையில்லாமல் எதையும் அதிகமாக காசு செலவு பண்ணாதீங்க. சின்னதாகவே போட்டு சின்னதாகவே ஆரம்பித்து ஃபார்மிங் கொண்டு போந்தால் போதுங்க. பெருசாக ரொம்ப காசு போட்டோம்னா அதை நினச்சி பார்த்துங்க. ஒவ்வொரு ஆளும் யூடியூப்லேயும் நிறையா சொல்லியிருப்பாங்க, நான் பத்து லட்சம் லாஸு, பதினஞ்சு லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம் வாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேன் மக்களே. என்னடா சவுண்டு விட்றா கும்பா, எங்கே அங்கே மேயிற ஆடு வந்தோம், வெள்ளாடு மேய்கிறாங்க. அங்கே இருக்க ஆடுக்கு இங்கேயே சிக்னல் கொடுக்குற மேய் ஏற்கனவே அரைப்பட்டினி, இன்னும் பொழுது கிடக்கலாம் மேய். ஓடிட்டேங்க ஓடிட்டாங்க ஓடிட்டான். இவனை கட்டுப்படுத்த முடியாது. ஓடியா வாங்க வாங்க, அவன் ஓடி போயிட்டான். அவனை பார்க்குறதா உங்களை பார்க்குறதா பையன் உள்ள சும்மா இருக்க மாட்டேங்குது. ஓடி ஓடி வெளியே போங்க. இது ஒரு நிழல்ண்டு இதில் படுக்கிறீங்க, போங்க அங்கிட்டு போய் நல்லா நல்லா படுப்பீங்களா? பாரு பாதி வெயில் அடிக்குது, பாதி நல்லா இருக்கு. ஓடி வெக்கையாக இருக்குது, திரும்ப ஏறு ஓடி கரடி. நீஸ்குட்டி நீசா பாபி படுங்க, நல்லா நல்லா குளு குளுன்னு இருக்குது. அவங்கவுங்க சீட்டை பிடிச்சி இடத்த நல்லா ரெஸ்ட் எடுங்கப்பா. ரெடியாக எல்லோரும் நட்டு சொல்லி உன் இடத்த பிடிச்சிக்க. நட்டு சொல்லி நான் தண்ணி தாக எடுத்தா நம்ம பசங்களுக்கு தண்ணி தாக எடுத்துருச்சு. அதனால் நேராக அங்கிட்டு ஊர்னி இருக்குது, அதில் தண்ணி இருக்குது, குளு குளுன்னு இருக்கும். சுற்றி நல்லா முள் இருக்குது, நல்லா வெயில் படாது. என்ன பண்ணி கிண்ணி உழப்பு தான் தெரிலங்க தண்ணி. இல்லாட்டி இந்த பக்கம் வயக்காட்டில் எங்கிட்ட தண்ணி நேற்று விட்டோம்ல, அங்கே விட்டு பார்க்கலாம். இங்கிட்ட ஒரு ரவுண்டு போகணுங்க. இப்போ போயிட்டு வந்தால் தாங்க திரும்ப ஒரு ரவுண்டு போயிட்டு வர சரியாகும். ரொம்ப வேகமாக வந்தீங்க, தண்ணி குடிக்க போகிற மாதிரியே வந்து சீட்டை பிடிச்சிக்கிட்டீங்க. இதுக்கு அங்கேயே நின்றுக்கலாம்ல. ஏ வெட்டு டைனோஸே, திரிசா நீ செத்துட்டியா? வாடா ஏ டைனோஸ் மகனே, வாங்க போய் தண்ணி குடிக்க போவோம். அவங்க என்னமோ நல்லா வளச்சமாக அடிக்குது போல, நல்லா ரெண்டு பொறுமையாக மேய்ச்சிக்கிருக்காங்க. ஒரு ஒவ்வொருத்தனா வருவாங்க ஒரு ஆளாக பார்த்துட்டு. அப்படியே ரெட்டை வா, ரொம்ப சீக்கிரம் மேய போகிற வா, வந்து மேய். நட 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 வரா பேட்டு தள்ளி நின்றா வாடா, அங்கே வாடா, கிணத்துக்கிட்டு நிற்காதடா, தள்ளி வாடா, தண்ணி மோசமாக இருக்கு. ஓடியா ஓடி இல்லைமானே, அந்த கிணறு விட்டா இந்த கிணறுல நிற்கிறது. நீ ஒரு நாள் டைவு போட்டாதான் தெரியும் நம்ம குதிரை பாண்டி எனக்கா. யாருக்கா கு கு யாரு பரட்டையா? ஏ யாத்து எங்கே போய் நின்றுக்கா அவரு. ஏய் தா சு தண்ணி எந்த தண்ணியை குடிக்கிற? ஏய் யாத்தே இப்படியா ஏறு மலை ஏறு. சு தா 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 வரேன், குச்சி எடுத்து போட்டேன். சு இப்படியா ஏறு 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 ஏறு. ஏய் அப்படியா ஸ்கைபாலே எல்லாம் கிளம்புறேன். சு சு ஏறு ஏறு ஒரு ஸ்கைபால் எட்டி மா எட்டி பார்க்காத, அதில் எட்டி பார்க்காத பயவுள்ள நீ டைவு போட்டுருவோம். வயக்காடு தண்ணி விட வேணாங்க, ரொம்ப எப்படி நல்லா வெயில் அடிக்குது, சுடு வேறு. அதெல்லாம் ஒரே நம்ம கம்மா தண்ணி போவோம். அதுனா கொஞ்சம் பள்ளத்தில் இருக்குமா, இந்த சரள மண்ணுண்டுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுனா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். அதனால அந்த தண்ணியை விட்டுருவோம். இது கொஞ்சம் ஓப்பன். நேற்று கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்துச்சு, தண்ணி குடித்தாங்க. இன்றைக்கி குடிக்க மாட்டாங்க, குடித்தாலும் ரொம்ப சுடு. கம்மாய்க்கு பார்க்க பேசாமல் ஒரு அலைச்சலை பார்க்காம போயிட்டு நேராக ஒரு அரை மணி நேரம் தாங்க ட்ராவல். என்ன ஸ்கைப்பால் படுத்துட்டா? ஏ ஆத்தே முடியலையா? நேற்று வெயிலுக்கு சேரலை, இன்றைக்கும் பய விலைக்கு சேர மாட்டேங்குது. வந்தோன்னே நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. நல்லா சூப்பர் பிளேஸுங்க. நேற்றே சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல நம்ம பசங்க ரெஸ்ட்டை விடலாம். பேசாமல் ரெஸ்ட் எடுங்கடா, கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட போயிட்டு வருவோம். நான் பாபி நெத்து கிடச்சிச்சு சொல்ல உனக்கு தலை பயவுல பாபி எப்படினாலும் கரெக்டாக களவான்றதுப்பா. இல்லைமானே எலி மகனே, இன்னும் உங்கள் அம்மா தேடிட்டே இருக்கியா? வா மாயக்கா. அவனே நெத்தெல்லாம் இல்லை மாயக்கா, மேலே பார்க்குறது கீழே பார்க்குறது எங்கே இருக்குது? அங்கே ஒன்றும் இல்லை. இன்னும் எத்தனை நேரம் நிலத்தை பார்த்துக்கிறீங்க? வாடா செம்மரம் ஓடியா, மிஸ்டர் செம்பரி ஆடு வாங்க ஓடியா. இந்த பக்கம் என்னத்தான் மேய போகிறோம்? ஒன்றும் இல்லையாடா. பார்க்க பச்சையாத்தான் தெரியுது, ஒன்றுமே இல்லைங்க. மழை பெஞ்சாத்தாங்க கொஞ்சம் வாய் கட்டுற புல்லாது கிடைக்கும். நட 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 ஊர்றா மொழி. கருத்தவனா இங்கிட்டு கருத்தவனை கடைசியாக விட்டாங்களா? அதான் கத்தி ஓடியாடுறா. வா வா எல்லாம் ஒன்று சரி. எல்லாரும் வந்துட்டீங்களா? என்ன இது வராமல் இருக்கீங்களா? வா வா குடியா தண்ணி குடிக்க போ. அப்புறம் ஒன்று ஒன்று விட்டோம்னா யார் எங்கிட்ட போயிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. கருத்தவனா ஓடு, வட்ட வட்ட நீயும் உங்கள் மம்மி தான் கடைசியாக இருக்கீங்க. போய் தண்ணியாக குடி. அவன் ஒரு தண்ணியை குடிச்சு திரும்பிட்டாங்க. ஒரு எப்படா வந்தாங்க, எப்போ குடித்தாங்க, திரும்பிட்டாங்க. நீ நட, நீ அண்ணன் நட போட்டுக்கிட்டே திரி. தள்ளி விட்றாத ரெட்டை, நீ பாட்டுக்கு உள்ளே விழுந்துடாத. தண்ணி தீயா சுடுது. எனக்கு தெரிஞ்சு அதனால தான் சுடுது போல. அதான் எங்கிட்ட இருந்து அங்கிட்டு மாறுறாங்க. என்ன குட்டியம்மா குடிக்கலையா? போய் அங்கிட்டு யாரா பேட்டே விழுந்துடாத, நீ பாட்டுக்கு டைவ் போட்டுறாரா. அது நல்லா இருக்கும் ஒழுங்க. பரவாயில்லையா, இதை விட அது நல்லா இருக்கும் ஓலை. நான் சொன்னா கேளு மோனிக்கா, படுக்காத, தீயா சுடும். பாரு படுத்து எந்திரிக்க போகிறா. எந்திரி முடியாது, த தீயா சுடுது, அப்படியே மண் கொதிக்குதுங்க. எப்படித்தான் நம்ம ஆடுக வெறுங்காலில் நிற்கிறேன்னு தெரில. நானாக செருப்பு போட்டிருக்கேன், இவங்களாம் எப்படி நிற்கிறான்னு தெரிலப்பா. தெரியாத வாங்க போ, நல்லா போய் ரெஸ்ட் எடுப்போம் போங்க. இன்றைக்கி இந்த மரத்தை பிடிச்சா தாங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மரம் தான் இப்போதைக்கு கரெக்டாக நம்ம பசங்களுக்கு. எப்படி நிற்கிறாங்களா இல்லை ஓட போகிறாங்களான்னு தெரில. ம் இவங்க ரெஸ்ட் எடுப்பேன் நினைக்கிறீங்களா? பாருங்க, பின்னாடி மரத்தை போயின்னு பார்த்துக்கிருக்க கொம்பேன். இங்கிட்டு வந்து இவங்க நம்ம டைனோசர் குரூப்பு இவங்க அங்கிட்டு பேன் பார்த்துக்கிருக்காங்க. இங்கிட்டு நம்ம கிரு கிரேசி அவ ஒருத்தி கொடியை கடிச்சிருக்கா. எவனாவது நல்லா வெயில் அடிச்சா கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுப்பேன். அவ எவனுக்கு அப்படியே நிற்கவே கூடாது. இவன் நிப்பாட்ட முடியாதுங்க. அவங்க அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே போகணும். இவங்களை இறக்கப்பட்டா நம்ம தொத்து போவோம். அழுவுண்ணே எங்கே முத்தலா எங்கே? நீ மட்டும் தான் வர்ற. முத்தலா கழட்டி விட்டியா? இந்தா தின்னு தின்னு, அதை கீழே விட்டா எடுத்துன்னு. அவளுக்கு வச்சுருந்தேன் பயவில், அவளை காணோம். ஏன் தின்னு, நல்லா காய் தான். இந்த பக்கம் வந்தால் தாங்க ரொம்ப அடர்ந்த காடு கணக்காக இருக்குது, ரொம்ப வளர்ந்துருச்சு. நண்டே இப்படிதான் பாதையை பிடிச்சி போட்டு போயிடுறீங்க. அடுத்த வருஷம் தான் நல்லா முள் வளர்ந்துரும். இந்த ஒரு வருஷம் தான் கஷ்டம், அடுத்த வருஷம்லாம் ஹைட்டு தலைக்கு மேலே போயிருங்க முள், சரியான இதாயிரும். என்ன சாயந்தரம் நேரம் அந்த பக்கம் வர முடியாது, வெறும் அதிகமாக பண்டிகை நடமாட்டம் ஏரியா வாங்கி விடும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களாடா? ஏ டைனோஸ் மகனே, எலி மகனே ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கப்பா, ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இன்றைக்கி தாங்க ரொம்ப நாள் கழிச்சு இந்த வடக்கு பக்கம் லைட்டாக குமுறுது. அதாவது மழை இறங்குற மாதிரி இடி மின்னல்லாம் லைட்டாக சத்தம் கேட்குது. பாப்போம் மழை இன்றைக்கி வந்தாலும் வரும். ஆனால் வடக்கு பக்கம் ஒரு நாள் கூட ம இறங்கி மழை பெஞ்சதாக எனக்கு தெரிஞ்ச சரித்திரமே இல்லை. நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. கிழக்க மழை வரும், இந்த பக்கம் மேற்க வரும். ஏன்னா இது வடக்கு வந்தது ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லைங்க. எதுக்கு ஸ்கைப்பால் அவளை பிடிச்சி விரட்டிக்கு வர்றா? நம்ம உம்மிச்சியை விரட்டிக்கு வர்றா. எங்கிட்ட வழி கிளி தப்பாக கொடுத்துட்டாலும் தெரியல, அதுக்கிட்ட முட்டி வத்தா முடியாது என்னன்னு தெரியல. இன்னைக்கு தனா விட்டு முட்டுறா உம்மிச்சியை, ஸ்கைப்பால் முட்டுறா. எங்கேயாவது போனால் வழி இது குண்ட முட்டை தப்பாக விடுறது. உம்மிச்சே முட்டு வத்தியா அவ பழியா பயிராளே. என்ன உனக்கு நெத்து வேணும்? நெத்தெல்லாம் கிடையாது. இந்தா இலைய வேண்டாம் எடுத்துக்க கிரேசி, இந்தா இந்தா என்னம்மா ஒரு மைக் செட் வந்துட்டா, அந்த பலூன் வந்துட்டா. நீ பக்கத்துலேருந்து காது கேட்க மாட்டேங்குது. எங்கே நம்ம முத்தலை காணும்? முத்தலை இருந்தால் அவ்வளோ கொடுக்கலாம். சீக்கிரம் தின்னுங்க, எல்லாம் கிளம்பிக்கிருக்காங்க, வயக்காட்டுக்கு போகிறாங்க. பலூனே சளி கொஞ்சம் பரவாயில்லைங்க. அவ்வளோதான் எட்ட முடியுது, தின்றது அவ்வளோ போதும். முள்ளு வாயில் குத்தாதாடி, எப்படி தான் தின்றீங்க? அவ்வளோதான் மைக் செட்டு எவ்வளோ எவ்வளோ சரவண வாங்க போ, ஓடி ஓடி வாங்க போவான். எதுக்கு நின்ட்டீங்க? எதுவும் நல்ல நேரம் பார்க்கணுமா? டைனோஸ் ஆரம்பிச்சுட்டு போ, வலது காலில் நேற்று ஆரம்பிச்சு போய் மறுபடியும் செகண்ட் ஹாப்பை போய் முடிச்சு வச்சிரு. கோர புள்ள இப்போ நின்று மேற்று மேற்க பார்த்துக்கிட்டு அவர் என்ன திரும்பிட்டா? ஏ யாத்தே நில்லுங்க, எனக்கா நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்டு நேற்று மாதிரியே உன் மக சப்பானு பையன் உள்ள பிரிஞ்சுட்டு போயிட்டா. போய் வயக்காட்டில் போய் தான் சேர்க்கணும். அவள் அப்படியே இந்த அங்கிட்டு கத்திக்கிட்டே வருது. நம்ம ஆடுகள் அங்கிட்டு வருது. போய் அங்கிட்டு போய் பிரிச்சுக்கிற வேண்டிதான். நல்லா மேய்ங்கடா. இந்த ஒரு இடத்துலனா நல்லா குளக்கொம்பு இருக்குங்க. அங்கிட்டு போனால் கோரப்புல்லு கூட அந்தளவுக்கு வாய் கட்டலை. இதுனா நல்லா இருக்குங்க. வெள்ளாடுக்கு ஏற்ற மேட்சம் இருக்குது நல்லா. மிஸ்டர் குதிரை பாண்டி அன்னைக்கு விழுந்தது பத்தாத்தா டைவு போட்டது. அந்த கிணத்துலேயே நின்று எட்டி பார்க்குற. தண்ணி குறைஞ்சிக்கிறே சொன்னா கேளு, இங்கிட்ட ஒரு தண்ணி இல்லை. சொன்ன மாதிரியே வடக்கு பக்கத்துலேருந்து காற்று நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மழை வரும் பார்த்தீங்களா? அந்த மழையெல்லாம் வராதுங்க. சும்மா வெறும் காற்று மட்டும் தான் அடிக்குது. மழை வரும் நானும் எதிர்பார்க்குறேன். ஆத்தி ரெட்டை சொல்லி ஓட்டத்தை பாரு. இப்போதான் உசுறு பிடிக்குதா? சீக்கிரம் மேயே, வீட்டுக்கு போகிறக்குள்ளே இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது. நம்ம கொம்பே இன்றைக்கி மேய மாட்டேன். அங்கிட்டு ஒரு ரெண்டு புது விருந்தாளி வந்திருக்கு. ஏதோ ஒரு குட்டி அதை குட்டி ரெண்டு ஒரு ஜோடி ஆடு வரட்டுது. பயப்புள்ள இன்னைக்கு இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டான் தெரியான். நம்ம முத்தலை ஓடையை தாண்டாளுன்னு தெரில, கத்திக்கிட்டே இருக்கா. ஓடக்குள்ளே தான் இருக்கா. விழுந்துட்டாளா? தலைக எங்கிட்டு இருக்க? ஐயா யாத்தே ஓடக்குள்ள வந்துட்டியா? சரி சரி சரி, இந்த வரேன். யாத்தே அந்த தாண்ட முடியாதுன்றேன். இந்த ஓடா தூக்கி வச்சிடுறேன். போ முத்தழகு முத்தழகு பார்த்து கீழே விழுந்துடாத, டை போட்டுறாத. போதும் ராசாத்திகளா, இந்நேரம் கிணத்துக்கிட்ட போவேனா கரண்ட்டுக்கிட்ட போவேனா? வாங்க போதும் ஓடியா, சாயந்தரம் நேரம் போகணும். சு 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 இப்படி திரும்புங்க வாரு. யார் கூட்டுக்கு வந்தா இந்த கண்ணுமை பண்ணுற மாதிரி தான். ஏய் இந்த வரேன், முள்ளுக்குள்ளே தான் கூட்டுக்கு போகிறேன். முதற்குள்ள சு சு சரிம்மா வாங்க அமைச்சர்களே, வீட்டுக்கு கிளம்புவோம். பொழுது எங்கேயே ஆறு மணிக்கிட்ட ஆகிப்போச்சு. வீட்டுக்கு போக ஆறரை ஆகுதா ஆறே முக்கால் ஆக போகிறதுல. ஓடி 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 தப்பு ஒவ்வொருத்தனா ஓடைய தப்பு வாக்கலாம். செனக்குட்டியை மட்டும் தள்ளி விட்றாங்க. தப்பு ஆரம்பிச்சு சின்ன வச்சே இதோ அவன் கீழே இறங்கிட்டான். இங்கிட்ட யார் இறங்க கருவச்சே தவு நீலாம் வேணாம், பொறுமையாக இறங்கு. தப்பு ஒவ்வொருத்தனா இறங்கு. இறங்கு. சிச்சு சிச்சு தவு நம்ம விட்டு ஆச்சி ஆத்தே சிலுக்கு தானே ஒவ்வொரு தம்பு நான் முளைச்சு முளைச்சு இலை வட்டம்லாம் தப்பு ஒன்று வாக்கல் இருக்கலாம். ஆத்தே தள்ளி விட்றேன். ஆத்தே ஆத்தே நல்லா செம்பியாடு எனக்கா தவுறாயிடா. அடுத்து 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 நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்து ஆத்தே விழுந்தே ஒருத்தன். இதுக்கு தாண்டா பொறுமையாக இருக்கும். வா ஓடி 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 பார்த்து பார்த்து அங்கே ஒரு ஆத்தி விழுந்துடா. கருப்புசாமி விழுந்து ஆத்தி ஆறுது பார்த்து அடுத்து கருவச்சி. ஆ பரவாயில்ல அட்டி செம்பரியாடை பார்த்தீங்களா? ஐயோ ஆத்தே நெத்தி போட்டு பார்த்து நீசா க கம்மா பாண்டி அம்மா பாண்டி ரெடி சொல்லி பார்க்குறா. ஆ நம்மளாம் தம்ப முடியுது. ஆ எப்படி ஆளு முத்த பார்க்குறா. இப்பயாவது தவிருமா? வேணாம், எது கீழே அடிக்கிறோம். க மாயக்கா தள்ளி விட்றாத. ஆ தவிட்டா தள்ளி விட்டா தள்ளி விட்டா.
நல்லா தவுனாங்க மாயக்கா தள்ளி விட்டா. துக்கு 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 துக்கு. ஆ ஒன்றும் இல்லை போடி, நல்ல வேலை போ, தள்ளி விட்டு அடிபட்டு தெரிஞ்சு. பா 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 இந்தா இந்தா இந்தா. சரி மக்களை, நான் இந்த காணொலியை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் மூட்டை முடிச்ச கட்டி கிளம்ப போகிறேன். நீங்களும் நைட்டு டின்னரை சாப்பிட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க. அதெல்லாம் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டிருக்க, பிடிக்காதுங்க டிங்க ஒரு லைக்கை போட்டு விட்ருக்க. எவ்வளோ வேகத்தில் போகிறாங்க பார்த்தியா? பாட்டை விட்டா போச்சு முடிஞ்சா போச்சுன்னு கிளம்புறாங்க. ஏன்னா காற்று அடிக்குது, நெத்து விழுகும். இந்த கேப்பில் ரெண்டு நேரத்தை பறக்கி போட்டு போகலான்னு வைக்கிறாங்க. சரி ஓகே பார்க்கலாமா? இந்த வீடியோவை வழங்குவோர் நான் உங்கள் கருப்பு வைரம். வரட்டா பம்மா பாய், see you tomorrow.